உன் பிள்ளைக்கு நல்லது நடந்தும் பிரச்சனையா இருந்துச்சு, இப்போ சரியாயிடுச்சா?
அப்படியே மேலே மலை மேலே.
இன்னும் சரியாகலையா?
நடக்கல சாமி.
இல்லைப்பா, எதுவுமே நடக்கலப்பா. வேலை கேட்டேன், வேலை கொடுத்துட்டீங்க. 48 நாள் காணிக்கை வைக்க சொன்னீங்க.
உனக்கு நான் வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலையா?
இல்லை,
இன்னும் இல்லைப்பா,
இன்னும் முடியலையாடா?
நீங்கள் முதல்ல வேலையை கொடுவோம்னு சொன்னீங்க, வேலை கொடுத்துட்டீங்க.
இல்லைப்பா. முதல் வேலையை கொடுத்துருவோம், அடுத்த வாழ்க்கையை கொடுப்போம். நீங்கள் இங்கே வந்துட்டு போய் ஒரு வாரத்தில் வேலை கிடச்சிருச்சு.
ஓ, அப்படித்தான் வாக்கு கொடுத்தனா? இல்லை, அப்படித்தான் நான் வாக்கு கொடுத்தேனா?
வாக்கு அப்படி தான் கொடுத்தீங்க.
இல்லை, நான் ஒரு 2 வாக்கு கொடுத்தேனடா, நல்ல நான்
கொடுத்தீங்க, இன்னும் அது இன்னும் அமையவே இல்லை.
சேனல் சேனலில் வந்து கருப்புசாமி
சரி அமைச்சிடுவோம், அவ்வளோதானே, இவ்வளோதானடா,
வேலை
என்ன பேர் விளாட வரும்?
இப்பயே கொடுத்துருவோம், அவ்வளோதானே.
கருப்பா பயங்கரம்படி வரும்.
தயாரா இருக்கீங்களா? தயாரா இருக்கியா? தயாரா இருக்கியா?
தயாராக இருக்கேன் சாமி.
தலையை காட்டு பார்க்குறேன்.
அதே யூடியூப்பில் வரும்.
சரி சரி, நல்லா வார்த்தை கேட்டுக்கடா ஐயா, ஒன்றும் கவலைப்படாத. மிஞ்சி போனால் உனக்கு 3.5 மாதத்துக்குள்ளே முடிக்கிறேன்.
கருப்பசாமியின் அருள்வாக்குன்னு வரும்.
தயாரா இருக்கீங்களா?
தயாராக இருக்கேன் சாமி.
நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், தயாரா இருக்கீங்களா?
தயாராக இருக்கேன் சாமி.
கொடுத்துட்றேன், மறந்துடக்கூடாதா? அதாவது 3.5 மாசத்துல உத்தரவாதம், அதாவது உறுதிப்படுத்துதல் சொல்லுவோம்ல, அந்த
சேனல் கிடையாது, சும்மா
நாளை உங்கள்கிட்ட வர்றோம்.
உறுதிப்படுத்துதல் ஏற்படும்.
போடுறது சேனல் பேர்.
நான் உறுதிப்படுத்துதல் இல்லை, கொடுத்துட்டாலே அப்புறம் அதுக்கு பேர் அதானே.
ஆ சரி.
கண்டிப்பாக
சரிதானே? செஞ்சு கொடுத்துறேன்.
அந்த இதில் உள்ள நம்பர் அதே நம்பர்.
சரி, அதே போல் அடுத்தபடி உயர்த்தி கொடுத்துறேன், முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுத்துறேன் உனக்கு.
ஃபோன் போயிட்டு ஏதாவது வாங்கி பேசலாமா? வேலை
அதே போல் அதான் முன்னேற்றம் ஏற்ப அடுத்தபடி உன்னை உயர்த்தி காட்டிடுறேன்டா.
சரி, நல்லதுப்பா, நல்லது.
சரிதானே? அதே போல் உடலுக்கு அடிக்கடி பாதிப்பது இருக்கு, அதையும் சரியாக்கி கொடுங்க. உங்க தெய்வம் உங்க கூட நிற்குதா? முழுசா நிற்குதா? எனக்கு அது தெரியணும்ப்பா.
கண்டிப்பாக.
ஏன்னா அதாவது இதுக்காகவே நான், ஏன்னா அடுத்தடுத்து என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அப்ப என் தெய்வம் இருந்து என்கிட்ட பேசணும் அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆ
ஏற்படுத்திடுவோம், சரியாக்கி கொடுத்துருவோம். இதை உடலுக்கு பயன்படுத்து, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கூட கொடு.
சரி. நம்ம மழை பிரச்சனை கொஞ்சம் முடிச்சு விடு சாமி.
நீ இரு, நான் என்னை சொல்ல விடு, நான் சொல்லி வருவேன். சொல்ற புரியல? இதை உடலுக்காகவும் குடிக்கிறதுக்கும் அதே போல உன் தெய்வத்தை நினைச்சும் உன் பிள்ளைகளுக்கும் கொடுத்து குடிக்கிறதுக்கு. இதை பிடி, இதை மஞ்சள் துணியால் முடிச்சு வச்சுக்க. 11 ரூபா காணிக்கை எடுத்து வச்சுக்க. 48 நாளைக்கு காணிக்கை எடுத்து வச்சா போதும்.
சரிங்க.
11 ரூபா 11 ரூபா மறந்துடக்கூடாது.
சரி.
உனக்கு கண்டிப்பா நல்ல இடமா உன் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரேன்டா. போதுமாடா? போதுமா?
ஆமாம்
அதே போல என்ன கல்யாணத்துக்கு கூப்பிடுவியா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக கூப்பிடுங்க.
சரி, மறந்துடக்கூடாது. அதே போல நல்ல வார்த்தை கேட்டு கண்டிப்பா வருமானம் வாங்கி, அதாவது உன் வருமானம் வேணுமா?
ஆ சரி, வருமானம் ஓடிக்கிட்டு இருக்கு.
தலை கொடு. வாங்கி கொடுக்கணுமா?
வீடு
வெளியில இருக்கத வாங்கி கொடுக்கணுமா?
ஆ நிற்கிறது வாங்கி கொடுக்கணும்.
ஆமாப்பா, கண்டிப்பாக.
அதே போல இடத்து காரியத்தை முடிச்சு கொடுக்கணுமா?
ஆ சாமி.
சரி, நல்லா வார்த்தை கேட்டு ஒரு 3.5 மாசத்துல இருந்து 5.5 மாசத்துக்குள்ள முடிச்சிடும்.
சரி சாமி.
முடிச்சு கொடுத்துறேன்.
சரி
வேற என்ன வேணும்?
வீடு கொஞ்சம் சீரமைக்கணும், அதான் கல்யாணத்துக்கு அதுதான் தடங்களா இருக்கு.
முடிச்சு அதை சரியாக்கி கொடுத்துருவோம்டா. 1.5 மாசத்துல உனக்கு நான் அதை தடையை உடச்சு கொடுத்துறேன். நான் சொல்றதை செஞ்சிடறீங்களா? வீட்டில் அந்த கட்டுமனை இல்லை தானே?
சரி சரி சாமி. ஆ சாமி.
நான் சொல்றதை செஞ்சிடறீங்களா?
செஞ்சிருங்க.
சின்ன கொடுங்க, அதை கொடுங்க கொடுங்க கொடுங்க. இதை பிடி, இதில் ஒரு சூடத்தை ஏற்றி எல்லா இடத்துலையும் காட்டணும், வெளியிலையும் காட்டணும், வீட்டுக்குள்ளேயும் காட்டிட்டு வரணும்.
சரிங்கப்பா. சரிங்க சரிங்க சரிங்க
காட்டிட்டு வந்துட்டு வீட்டு வாசல் முன்னால் இருந்து வலதுபுறமா 3 முறை, இடதுபுறமா 3 முறை காட்டி முடிச்சுட்டு 4 அறுத்து 4 இதுலையும் குங்குமம் தடவிட்டு 4 மூலையிலையும் போய் வைக்கணும் வெளியில. அவ்வளோதான், போதும், சரியாக்கி கொடுத்துருவோம். சரி தானே?
சரிங்க.
ஓ, முடிச்சு கொடுத்துருவோம். அதே போல் நான் உனக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டு வரா. அப்போ இந்த தடையெல்லாம் நீக்கிறோம்டா.
சரி சாமி.